பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்னும் பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஈத்துவக்கும் பெருநாளான ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடும் சகோதர சகோதரிகளே, நம் சொந்தங்களே, கோவில் குருக்கள் டிவி நேயர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளங்கன்றுகளே, இளஞ்சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் ஈத் பேருவகை வாழ்த்துக்கள். அதாவது நோன்பு இருந்து இறைவனின் கருணையை பரிசாக பெறு பெறுகின்றவர்கள், சுவனத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இறையருளை பெற்று வளமான வாழ்க்கையை பெற்று நீடூழி வாழ்கவும் ஆரோக்கியத்துடனும் நினைத்த எண்ணங்களில் வெற்றி பெறவும் பூரண அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுவதாக வாழ்த்துக்கள். ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஈத் முபாரக் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.